வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திலித் இந்தியா பேச்சு, ரணிலை விட்டுச் செல்லும் உறுப்பினர்கள். ஜேவிபியால் சிறப்பாக ஆட்சி நடத்த முடியாது, சந்திரிகா எச்சரிக்கை. மீண்டும் வெற்றிலை சின்னத்தில் போட்டி, ஆலோசிக்கும் ரணில் தரப்பு. இராணுவ புலனாய்வு பிரிவினரின் நிதியுதவியில் ஈஸ்டர் தாக்குதல், வெளியான அதிர்ச்சி தகவல். தமிழர்களின் இருப்பு கேள்விக்குறியாகியுள்ளது, வீட்டுச் சின்னத்தில் போட்டியிட அழைப்பு. முன்னாள் ஜனாதிபதியை கொலை செய்ய திட்டம், தற்போதைய அரசின் மீது குற்றச்சாட்டு. அனுரவின் ஆட்சியில் தப்பியோடும் அரச அதிகாரிகள், ரணிலுக்கு நன்றி தெரிவித்த அனுர தரப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் கண்டி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலும் அமுனுகம மௌபிம ஜனதா கட்சியுடன் இணைந்துள்ளார். இவ்வாறு கட்சி மாறிய அவருக்கு தேசிய அமைப்பாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான நியமன கடிதத்தை மௌபிம ஜனதா கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர இன்று வழங்கி வைத்தார். ஜனாதிபதி தேர்தலில் திலும் அமுனுகம ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபக்கத்தில் இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஷா மௌபிம ஜனதா கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீரவை கொழும்பில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடாத்தியுள்ளார். நாட்டில் 1956ஆம் ஆண்டு இடம்பெற்ற பண்டாரநாயக்க புரட்சி ஏற்பட்டிருக்காவிட்டால் இன்று மக்கள் விடுதலை முன்னணியினால் ஆட்சி அமைத்திருக்க முடியாது என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பலப்படுத்துவதற்கு தேவையான சகல விடயங்களையும் செய்வேன் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். 1956ஆம் ஆண்டு பண்டாரநாயக்க புரட்சி ஏற்பட்டிருக்காவிட்டால் மக்கள் விடுதலை முன்னணியினால் இன்று ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. சிங்களம் மட்டும் பேசும் ஆங்கிலம் பேசத் தெரியாத நபர் எவ்வாறு ஆட்சிக்கு வந்தார்? 1956ஆம் ஆண்டு புரட்சியின் காரணமாகவே அவர்கள் ஆட்சிக்கு வந்துள்ளார்கள். எவ்வாறாயினும் அவர்கள் சிறப்பாக ஆட்சியை முன்னெடுத்துச் செல்வார்கள் என்றால் அது எங்களுக்கு மகிழ்ச்சியே. 1956ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட தகவலை உறுதிப்படுத்த வேண்டும். தமக்காக அல்லாமல் நாட்டுக்காக பணியாற்ற வேண்டும். பல்வேறு பணிகளை செய்ய வேண்டியிருக்கின்றது. இவர்களால் அதனை செய்ய முடியும் என்று நான் நம்பவில்லை. கல்வித்துறை கேள்விக்குறியாகிவிட்டது. மக்கள் விடுதலை முன்னணியினால் கல்வித்துறையை சீராக்க முடியாது. தனியார் வகுப்புகளை நடத்தும் சகலரும் ஜேவிபியுடனே இருக்கிறார்கள். அவர்களினாலேயே சுதந்திர கல்வி இன்று இல்லாமல் போயுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
பொதுத் தேர்தலில் எதிர்க்கட்சிகள் இணைந்து கூட்டணியாக போட்டியிடுவது குறித்து பேச்சுவார்த்தை முன்னாள் ஜனாதிபதி ranilwickramasinge தலைமையில் கொழும்பில் இடம்பெற்றுள்ளது. இதில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவளித்த பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள், ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். பலமான எதிர்க்கட்சி ஒன்றை அமைப்பது குறித்து இங்கு யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இருந்த போதிலும் குறித்த பேச்சுவார்த்தையில் இறுதி தீர்மானம் எதுவும் எட்டப்படவில்லை. பொதுத் தேர்தலில் கூட்டணியாக போட்டியிடுவதால் பெயர் மற்றும் சின்னம் என்பவற்றை தெரிவு செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் வெற்றிலை சின்னத்தில் போட்டியிட ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பிலும் அதன் பின்னர் இடம்பெற்ற விசாரணைகள் தொடர்பிலும் CIDயின் முன்னாள் இயக்குனர் ஷானி அபேசேகர அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்டுள்ளார். விசாரணைகளின் முக்கிய தருணங்களின் போது இராணுவ புலனாய்வாளர்கள் CIDயினரை தவறாக வழிநடத்தினார்கள். புலனாய்வு அமைப்புகளிற்கும் தாக்குதல்களை மேற்கொண்டவர்களிற்கும் இடையில் நிதி தொடர்புகள் காணப்பட்டிருக்கலாம் என பாரதூரமான கரிசனையை வெளியிட்டுள்ளார். 2019 ஏப்ரல் 21ஆம் திகதி 250 பேரை பலிகொண்ட தாக்குதல் தனித்த ஒரு சம்பவம் அல்ல, நன்கு திட்டமிடப்பட்டு முன்னெடுக்கப்பட்ட ஒன்று. விசாரணைகளின் போது இராணுவ புலனாய்வு பிரிவினர் 2 தடவை விசாரணையாளர்களை தவறாக வழிநடத்த முயன்றனர் என தெரிவித்துள்ளார். தெஹிவளையில் உயிரிழந்த தற்கொலை குண்டுதாரி தொடர்பாக இராணுவ புலனாய்வு பிரிவினர் தவறாக வழிநடத்தினார்கள். அந்த தற்கொலை குண்டுதாரிக்கும் இராணுவ புலனாய்வாளர்களுடன் தொடர்பிருக்கலாம் எனவும் இது மறைக்கப்பட்டது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாவதாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு முன்னர் 2018ஆம் ஆண்டு இடம்பெற்ற வவுணதீவு படுகொலைகளை விடுதலை புலிகளை மேற்கொண்டனர் என இராணுவ புலனாய்வு பிரிவினர் குற்றம் சாட்டினார்கள். தங்களின் கதையை வலுப்படுத்துவதற்காக இராணுவ சீருடையை அங்கு மறைத்து வைத்தனர் என CIDயின் முன்னாள் இயக்குனர் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 25ஆம் திகதி இந்த படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபரை CIDயினர் ஆயுதங்களுடன் கைது செய்த பின்னரே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு காரணமான ஜக்ரான் ஹாசிம் குழுவினர் இந்த கொலையுடன் தொடர்பு பட்டுள்ளனர் என்பது தெரியவந்தது என குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் தேர்தலில் சகல கட்சிகளும் ஒற்றுமை என்று சொல்லி காலத்தை வீணடிக்காமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தமிழ் அரசு கட்சியின் வீட்டுச் சின்னத்தில் ஒன்றாக போட்டியிட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் கோரிக்கை விடுத்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலானது தமிழர்களின் ஒற்றுமையை வலுப்படுத்தி இருப்பை காக்க வேண்டிய ஒரு தேர்தல். அந்த ஒற்றுமையை வலியுறுத்தும் வண்ணம் முன்னாள் இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என 11 பேர் நேற்றைய தினம் மாவை சேனாதிராஜாவை சந்தித்து கலந்துரையாடினோம். சகல கட்சிகளையும் உள்வாங்கி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தமிழ் தேசிய அணியாக செயற்படுவதை வலியுறுத்தியே இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. எனவே அனைத்து கட்சிகளும் ஒற்றுமை என்று சொல்லி காலத்தை வீணடிக்காமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தமிழரசு கட்சியின் வீட்டுச் சின்னத்தில் ஒன்றாக போட்டியிட வேண்டும். இது எனது சொந்த கருத்தாக இருந்தாலும் தமிழரசு கட்சியின் அதிகமானோரது நிலைப்பாடும் இதுவே.
இது குறித்தான இறுதி முடிவினை எமது கட்சியின் மத்திய குழு விரைவில் எடுக்கும். அதன் பின்னர் மாவை சேனாதிராஜா அவர்கள் ஏனைய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தையை முன்னெடுத்து அதனை எமது மத்திய குழுவுக்கு அறிவிப்பார். மிக குறுகிய காலமே எமக்கு உள்ளது. எனவே விவேகமாக சிந்திக்க வேண்டும். பிரிந்து நின்று தேர்தலை சந்தித்தால் தமிழர்களது இருப்பு கேள்விக்குறியாக்கப்படும். நாடாளுமன்றுக்கு புதியவர்கள் தேவை, இளைஞர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்பது உண்மை. அதே நேரம் நாடாளுமன்றில் தமிழ் தேசிய இருப்பை தக்க வைப்பதற்கு ஆளுமையான அனுபவமுடைய மூத்தவர்களும் தேவை. கடந்த காலங்களில் பங்காளி கட்சிகளுக்கு வன்னி மாவட்டத்தில் அதிகமான ஆசனங்கள் கொடுக்கப்பட்டு யாழ் மாவட்டத்தில் கொடுக்கப்படாத நிலைமை இருந்தது. அதனை ஒற்றுமையாகவே நாம் செய்தோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு கட்சி மேலோங்கி இருக்கின்றது. அது ஒரு தீர்க்கப்பட முடியாத பிரச்சனை அல்ல. அத்துடன் தமிழர்களது விடயங்களை முன்னிலைப்படுத்தி கொள்கைகளை விட்டுக் கொடுக்காமல் தமிழ் மக்களுக்கு தேவையான விடயங்களில் அரசாங்கத்துடன் இணங்கிச் செல்ல வேண்டிய நிலைமையும் ஏற்படும். இது தொடர்பாக பரிசீலிப்போம் எனவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நலனுக்கு இடையூறு செய்தால் ஈரானை அடித்து நொறுக்குவேன் என ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நவம்பர் 5ஆம் திகதி நடைபெறவுள்ள அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிடும் டொனால்ட் ட்ரம்ப் மீது அடுத்தடுத்து கொலை முயற்சிகள் நடந்து வருவது குழப்பத்தை ஏற்படுத்தி வருகின்றது. ஈரானால் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாக உளவுத்துறையினர் எச்சரித்துள்ளனர். இந்நிலையில் வடக்கு கரோலினாவில் நடந்த தேர்தல் பிரச்சாரம் ஒன்றில் என்னை கொலை செய்ய 2 முறை முயற்சி நடந்தது. அதில் ஈரான் நாட்டுக்கு தொடர்பு இருக்க வாய்ப்பு உள்ளது. நான் அதிபராக ஜனாதிபதியாக உங்களை எச்சரிக்கும் வகையில் எனது நடவடிக்கை இருந்திருக்கும். முன்னாள் ஜனாதிபதிகளையோ அல்லது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களையோ கொலை செய்ய முயற்சித்தால் ஈரானை அடித்து நொறுக்குவேன் என எச்சரித்துள்ளார். பலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் கமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரானில் வைத்து கொல்லப்பட்டதும் அதற்கு இஸ்ரேல் மீது பதில் தாக்குதல் நடத்த வேண்டாம் என்று அமெரிக்கா ஈரானுக்கு அழுத்தம் கொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. மதுவரி திணைக்களத்தின் உயர் அதிகாரியொருவர் வெளிநாடு செல்ல தயாராகி வருவதாக திணைக்கள உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசியல் காரணங்களுக்காக சட்டத்திற்கு விரோதமாக மதுபான அனுமதி பத்திரம் வழங்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள அதிகாரியே நாட்டை விட்டு செல்லும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். புதிய அரசாங்கத்தின் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்தின் கீழ் அவர் குறித்தான பல மோசடிகள் மற்றும் ஊழல்கள் குறித்து ஏற்கனவே கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கலால் சட்டத்திற்கு முரணாக மதுபான உரிமம் வழங்குவது தொடர்பாக மதுக்கடை உரிமையாளர்களால் உயர்நீதிமன்றத்தில் மதுவரி திணைக்களத்திற்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த இந்த அதிகாரி தனது விருப்பத்திற்கேற்ப வரம் பெற்ற மதுபான உரிமங்களை வழங்க லஞ்சம் பெற்றுள்ளதாக மதுவரி திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. போலி பாதுகாப்பு ஸ்டிக்கர்கள் மோசடி மூலம் அரசாங்கத்திற்கு வரிப்பணம் நஷ்டம் ஏற்பட்டமை குறித்து எதிர்வரும் விசாரணைகளில் இருந்து தப்பிக்கவே இவ்வாறு நாட்டை விட்டு செல்ல தயாராகி வருவதாக மதுவரி திணைக்கள தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அரசாங்கத்தை சீர்குலைக்கும் நோக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செயற்படவில்லை எனவும் அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் சத்துரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், வரவிருக்கும் காலத்திற்கு தேவையான எரிபொருள் மற்றும் எரிவாயு கொள்வனவுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்காக பணம் அரசாங்கத்திடம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் எதிர்வரும் காலப்பகுதிக்கு தேவையான ஏற்பாடுகள் அரசாங்கத்திடம் உள்ளது. இதேவேளை புதிய நிதியமைச்சர் நியமிக்கப்பட்டதன் பின்னர் அடுத்த வருடத்திற்கான வரவு செலவு திட்ட ஆவணத்தை தயாரிக்கும் பணியில் ஈடுபடவுள்ளதாகவும் கூறியுள்ளார்.